Arugampul வழங்கும் ஒருவன் பிறந்தான். வானில் நட்சத்திரங்கள் ஜொலிக்க மண்ணில் எங்கள் தேவன் பிறந்தானே. ஏய்ப்பர் நிறைந்த உலகில் நம்மை மீட்க மீட்பர் பிறந்தானே. கர்ச்சிப்பவர் ஆண்ட பொழுது நம்மை ரட்சிக்க ஆண்டவன் ஒருவன் பிறந்தானே. கோபம் சுமந்தவர்கள் மத்தியில் பாவம் சுமக்க ஒருவன் பிறந்தானே. கயவர்களையும் மன்னிக்கும் கருணை உள்ளம் கொண்ட எங்கள் குழந்தை இயேசு பிறந்தானே. அப்போது பூமாரி பொழிந்தது, இந்த பூவுலகமே மகிழ்ந்தது. உற்சாகத்தில் உள்ளம் மிதந்தது. இந்நாளே கிறிஸ்துவர்களுக்கு உகந்தது. கிறிஸ்துமஸ் தின நல்வாழ்த்துக்கள். நன்றி.